நான் ரஜினி சாரை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கேட்டோம்னா அதில் மறக்க முடியாத விஷயங்கள்னு நீங்கள் கூட இருந்ததுனால உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்?
தூங்கிட்டு இருக்கிறான், பாய் போட்டு தலைவணி வச்சு தூங்கிட்டு இருக்கான். ஹாலில் தான் படுப்பேன். எனக்கே தெரியாது அவர் என் தலையை தூக்கி தலைவணி வச்சுட்டு கடைசி நாள் ஷூட்டிங் முடியும் போது பத்தாயிரம், அப்போல்லாம் அது பெருசாக தெரியும் எனக்கு. பத்தாயிரம் ஐயாயிரம் அவர் அவர் பணம் எண்ணிக்கிட்டே தான் இருக்கும். தளபதி போயிட்டு இருக்கோம் மைசூரில். அப்போ வந்து ஒரு சார் வந்து ஒரு இடம் வருது. இடம் வந்தோடனே அப்படின்னு சொன்னார். அப்போ நான் நினச்ச மனசில் நாம் யாரும் நம்ம சாதாரண ஒரு வேலைக்காரன் நம்மகிட்ட போய் சொல்கிறாருன்னு அப்போ மனசில் எனக்கே ஒரு சங்கடமாக இருந்தது. அதெல்லாம் சொல்கிறாரே உண்மையா அப்படின்னு. அப்போல்லாம் கேர் ஒன்றே கிடையாது. அந்த டைமில் வந்து பிரேக்கு ஒரு பத்து நிமிஷம் கேப் கிடைச்சா கூட போய் மரத்துக்கடியில் அப்படியே படுப்பார். அப்போ தலைவாணி கூட வச்சுக்க மாட்டார், வச்சாலும் ஒரு பிடிக்காது. அப்போ பாத்ரூம்லாம் தண்ணி அங்கெல்லாம் கொஞ்சம் வந்து கலங்கல் மாதிரி வரும். நான் வெளியில் போய் வேணால் ஒரு பயிர் தண்ணி எடுத்தாரான்னு சொன்னேன். எதுக்குங்க அப்படின்னாரு. இல்லைண்ணே கொஞ்சம் கலங்கலாக இருக்கும், மஞ்சள் கலர் மாதிரி வரும், கொஞ்சம் கலங்கலாகவும் இருக்கும் அப்படின்னு. அங்கேயே வந்து ஒரு லிங்கி மாதிரி வச்சுட்டா அங்கேயே ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு அப்படியே போட்டுக்குவார். அந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணுவார் அவர்லாம். ஒரு நாளைக்கு ரெண்டு படம் மூணு படம்லாம் ஒர்க் பண்ணுவார்.
ஸோ தயாரி
ஃப்ளைட்டு இறங்கி வந்தோடனே ஜெயராம் பசிக்குதுங்க அப்படின்னாரு.
ஓ
சாப்பாடு கை வச்சு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே யாரையுமே ஒரு தடவை பார்த்துட்டாருன்னா கரெக்டாக அடையாளம் தெரியும் அவருக்கு.
அனுபவங்கள்.
ஒரு தூரத்தில் நின்று அவங்க இருந்தால் கூட என்ன பார்க்க வந்தாங்களான்னு ஃபர்ஸ்ட் போய் கேளுங்க பாரு. கேட்டுட்டு மாப்பிள்ளை ஷூட்டிங் அப்போ முடிச்சுட்டு ஒகேனக்கல் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி போகிறோம். அப்போ போகும்போது
வில்லேஜ் வெங்கி சேனல் பார்த்து அனைவருக்கும் எங்கள் சேனல் சார்பாக வணக்கம் தெரிவித்துக்கிறோம். இப்பொழுது நமது சேனலுக்கு வருகை தந்திருப்பவர் ஜெயராம் என்கிற ரஜினி ஜெயராம் அவர்கள். ரஜினி அவர்களுடைய சின்ன வயதிலிருந்தே கிட்டத்தட்ட ஏகப்பட்ட படங்களுக்கு வேலை செய்தவர். இப்பொழுது நமது நிலையத்தில் வருகை தந்திருக்கிறார். அவருடன் அவருடைய அனுபவங்கள் எல்லாத்தையும் நம்ம பகிர்ந்து கொள்ள போகிறோம். இப்போ அவர் உங்களோட பேசுவார்.
இந்த சேனலை பார்த்து கொண்டு இருக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சின்ன வயசுலேயே வந்துட்டு தான் நான் கேள்விப்பட்டோம். இந்த திரையுலகத்துக்கு நீங்கள் எப்படி வந்தீங்க? உங்கள் சொந்த ஊர் எது சார்?
என்னுடைய சொந்த ஊர் வந்து சொல்லணும்னா நான் பெரிய குடும்பத்திலிருந்து வந்தவன். என்னுடைய ஊர் வந்து சேலம் டிஸ்ட்ரிக்கு சங்ககிரி அக்மாப்பேட்டை என்ற ஒரு வில்லேஜ் கிராமத்தில் தான் நான் பிறந்து வளர்ந்தவன். அங்கேயே படித்து சின்ன இதில் தான் வளர்ந்தவன். அப்போ வந்து எங்கள் அப்பாவும் ஏபி நாகராஜர் தயாரிப்பாளர், டைரக்டரு, அவர் வந்து எங்கள் ஊரை சேர்ந்தவர். அவர் வந்து எங்கள் அப்பாவுக்கு கிளாஸ்மேட்டும் ஒன்றா படித்தவங்க, ஒன்றா ஃப்ரெண்ட்ஸு, இது மாதிரி பழக்கம்லாம் இருந்தது. அப்போ அவங்க ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு படம் எடுக்கும்போது எங்கள் ஊருக்கு நடிகர் இவங்கெல்லாம் கூட்டிகிட்டு வருவார். மனோரமா ஆச்சி வந்திருக்காங்க, சிவாஜி, எல்லாருமே, சிவகுமார் சார், இந்த மாதிரி எல்லா நடிகருமே கூட்டி வருவார். அப்போல்லாம் அப்போல்லாம் நாங்கள் எல்லாருமே நம்ம சின்ன வயசாக இருந்தனால விரும்பி ஓடி போய் பார்ப்போம். அவருடைய வீட்டுக்கு வருவார். அவங்க அண்ணாரு வீடு அங்கே தான் இருக்குது. இவரும் பிறந்ததெல்லாம் அங்கே தான், எங்கள் ஊரில் தான். அந்த வில்லேஜ் எல்லாம் அக்மாப்ட்ட இருந்த வில்லேஜ், சேலம் டிஸ்ட்ரிக்டில் தான் பிறந்தார் வளர்ந்தார். அந்த வில்லேஜெல்லாம் ஸ்கூல் கூட கிடையாது. ஒரு மல்ல முள் வேலி மாதிரிலாம் இருக்கும். அங்கெல்லாம் உட்காந்து ஒரு கோயில், சின்ன கோயில், அங்கே தான் படித்து ஒன்றா படித்தவங்க.
அப்பாவும் ஏபி நாகராஜ் ஒன்றா படித்தவங்க. ஓ, ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ வந்து ஸ்கூல் கூட கிடையாது எங்கள் ஊரில். ஒரு வில்லேஜ்னால ஒரு சின்ன கோயில் இருக்கும். அது மாதிரி அந்த முள் வேலி இதெல்லாம் போட்டு இருக்கு. அப்போ அந்த வாழ்க்கையெல்லாம் இருந்தது. அப்பாவும் ஃப்ரெண்டுங்கனால அவர் மூலியமாக அப்பா எங்கள் வீட்டில் தான் அப்போல்லாம் ஃபஸ்ட்டெல்லாம் தொழில் இது ப்ராப்ளம்ஸ்னு தறியெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்க முடியும். அப்பா வருவார், போவார். எங்களோட இதில் வந்து அந்த நட்பு அப்பா மூலியமாக இருக்கிறதுனால ஒரு ஆசை வந்தது. ஏன்னா நடிகர்லாம் அப்போ வரும்போது அவங்கள பார்க்கணும் அப்படின்ட்டு ஓடி போய் பார்ப்போம், கை கொடுப்போம். ஆட்டோகிராஃபெல்லாம் வாங்கியிருக்கிறேன் நிறைய பேர்த்துக்கிட்ட அந்த சின்ன வயசில்.
ஓ, சின்ன வயசுல
அதெல்லாம் வந்து என்னோட மறக்க முடியாத அனுபவம். அதுக்கப்புறம் கொஞ்சம் படித்தேன், முடிஞ்சேன், அங்கேயே இருந்தேன். அப்போ சினிமா ஆசை உள்ளுக்கே வந்தது. அப்போல்லாம் நான் சின்ன வயசில் எம்ஜிஆர் சிவாஜி சார் படம்னா எம்ஜிஆர் சார் சிவாஜி சார் படம் ரொம்ப பிரியமாக போய் பார்ப்பேன்.
பேச
அப்போ எங்கள் ஊரில் வந்து டென்ட்டு கொட்டாய் தான், ஒரு டென்ட்டு கொட்டாய், கூரை கொட்டை தியேட்டர் தான் இருக்கும்.
கொட்டாய், டெண்டு கொட்டாய், கூரை கொட்டாய். அவங்கள பார்த்து வளர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அப்போ வந்து இருபத்தஞ்சி பைசா டிக்கெட்டு.
ஆமாம்
அப்போ வந்து போய் எம்ஜிஆர் சார் படம், சிவாஜி சார் படம்லாம் பாட்டு வந்து எங்கள் அப்பா எட்டரை மணி ஆனாலும் ஒன்பது மணி ஆனாலும் படுத்துடணும் ஊரில். அது ஒரு பழக்க வழக்கம் எங்கள் அப்பா கிட்ட இருந்தது.
ஆமாம் ஆ வில்லேஜ்லலாம் அப்படி தான் இருந்துச்சு.
அப்போ வந்து எவ்வளவோ படம் எம்ஜிஆர் சார் படம், சிவாஜி சார் படம்லாம் எவ்வளோ அடிலாம் வாங்கியிருக்கிறேன் எங்கள் அப்பா கிட்ட. அதெல்லாம் அனுபவத்தில் மறக்க முடியாது.
சின்ன வயசு தெரியாமல் படம் பார்த்து வந்து.
சின்ன அம்மா படத்துக்கு தெரியாமல் போவேன் வருவேன். அப்போல்லாம் அந்த அனுபவம்லாம் வந்து நினச்சே பார்க்க முடியல.
ஸோ அது உங்களுக்கு ஒரு பெரிய அனுபவமாக கிடைச்சிருக்கு.
ஒரு அனுபவமாக கிடைச்சது.
அதை வச்சு நீங்கள் சென்னைக்கு வந்திருக்கிறீங்க.
அதை வச்சு சென்னைக்கு வந்தேன்.
சென்னைக்கு வந்து முதல் முறையாக நீங்கள் போன இடம் எது சார்? சினிமா
முதல் முறையாக நான் வந்தது வந்து அப்போ பஸ்ஸு வந்து திருவள்ளூர் பஸ்ஸுன்னு எங்கள் ஊரில் இருந்து ஒரு எட்டு ரூபா தான் அப்போல்லாம் சார்ஜ். நான் வர டைமில் எட்டு ரூபா. ஜெமினி பிரித்து கீழே இறங்கினேன். இறங்கின உடனே ஏபி நாகராஜர் வீடு எனக்கு தெரியாது. நான் சொல்லுவாங்களே ஒழிய நான் ஃபஸ்ட் டைம் வர வரேன் சென்னைக்கு. ஃபஸ்ட் டைம் முதல் முறையாக வரேன் சென்னைக்கு.
ஓ, சென்னைக்கு முதல் முறை அது.
அப்போ வந்து அப்போ ரிக்ஷா, அந்த கை ரிக்ஷா அதெல்லாம் இருந்த பீரியடு. நான் சின்ன வயசு அப்போ எனக்கு அனுபவம். அப்போ வந்து ரிக்ஷாக்காரர்கிட்ட போய் ஒன்றாயிரம் ரூபா கேட்டார். சரி பரவாயில்லன்ட்டு. அப்போ எனக்கு இது அனுபவம் இல்லாதனால எனக்கு தெரியல, சரிங்க அப்படின்னு ஆழ்வார்பேட்டை போகணுங்க ஏபி நாகராஜன்னா அவர் ஆழ்வார்பேட்டை கரெக்டாக வந்துட்டார். வந்துட்டு அங்கே கேட்டார். கேட்டவுடனே ஏபி நாகராஜர் அவருடைய வீடு காமிச்சிட்டாங்க. அப்புறம் வீட்டில் போய் நின்னா வாட்ச்மேன் இருந்தார். இப்போ வாட்ச்மேன்லாம் சொன்னேன் இந்த மாதிரி அவர் ஊருங்க அப்படின்னு. அதாவது
உங்களை ஏபி ராஜன் ஐயா பார்த்த உடனே என்ன அவருடைய ரியாக்ஷன் எப்படி இருந்தது உங்களை பார்த்து? ஏன்னா அப்பாவுடைய ஃப்ரெண்டோட பையன்.
இல்லை, அப்போ வந்து அவங்க வீட்டில் வந்து அம்மும்மான்னு இருந்தாங்க. அவங்க தான் சின்ன தம்பி, பெரிய தம்பி, விஜயலட்சுமி அம்மா, மூணு பேர் அவருக்கு, ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு. அப்போ சின்ன தம்பி என்ன, பெரிய தம்பி, விஜயலட்சுமி எல்லாருமே இருந்தாங்க, பிடிச்சாங்க. இந்த மாதிரி என்னெல்லாம் சின்ன வயசுலேயே அங்கே அவங்களும் வருவாங்க போவாங்க அவரோட. அதனால என்னை பார்த்து இருக்கிறனால என்னை அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆபீஸுக்கு வர சொன்னாங்க. ஆபீஸ் போனேன். அங்கே வந்து வைத்தியநாதன் சாரும் ராஜவேலுன்னு சொல்லி மேனேஜர் சார் ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்ககிட்ட இருந்து உடனே சொல்லி இந்த மாதிரி நம்ம ஊருக்காரரு, அவங்க அப்பாலாம் எனக்கு ஃப்ரெண்டு, அதனால அவர் எங்கேயாச்சும் அவர் சினிமா சபாட்டு வந்திருக்கிறாரு, அதனால எங்கேயாச்சும் இறங்கினாரு. அப்புறம் அவர் ஆஃபீஸில் கொஞ்ச நாள் இருந்தால் அதுக்கப்புறம் என்னை வந்து அவர் ப்ரொடக்ஷன் கார்டு எல்லாம் எடுக்க சொன்னாங்க. அப்புறம் கார்டு எடுத்துட்டேன். ப்ரொடக்ஷன் கார்டு எடுத்தோடனே அப்போ வந்து தேவர் பிலிம்ஸில் ஃபஸ்ட்டு போனேன். அங்கே வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓ, கேபி நாயர் சார்கிட்ட இருந்துட்டு அப்புறம் தேவர் ஃபிலிம்ஸில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இவங்க மூலியமாவா கார்டெல்லாம் எடுத்தேன். ஏன்னா சொன்னாங்க வைத்தியநாதன் சார், ராஜகோபாலன் சொன்னாங்க, ப்ரொடக்ஷன் கார்டு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வசதியாக இருக்கும், நம்ம படமும் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சொன்னதுனால அப்போ எனக்கு ரொம்ப ஆசை வந்தது.
இருக்குன்னு சொல்லி. ஓ
அப்போ நான் கார்டு எடுக்கும்போது இரநூத்தி ஐம்பது ரூபா தான் கார்டு, ப்ரொடக்ஷன் கார்டு எடுத்து அப்போ தேவர் பிலிம்ஸில் இருக்கும்போது, ஆமாம், அப்போ எல்டம்ஸ் லாட்ஜில் அவங்ககிட்ட இருக்கும்போது எல்டம்ஸ் லாட்ஜில் தான் அப்போ ரூமெல்லாம் போட்டு தேவர் பிலிம்ஸ் லாக்கா கதை லாக்காவில் வந்து தூயன் சார், பழசுமணி அண்ணன், கலைஞானம், அப்போ அதே பக்கத்தாலே அன்னக்கிளி செல்வராஜன் இருந்தார், ஸ்ரீ கவின்னு சொல்லி அவர் எல்லா கதை வசலாம் அங்கே தான் எழுதுவாங்க.
ஓ தேவர் ஃபிலிம்ஸில் நீங்கள் வேலை செஞ்சுருக்கீங்க. அப்போ
அப்போ நடிகர்லாம் நிறைய வந்து வந்து அவங்கள பார்த்துட்டு போவாங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் ஆசை வந்தது எனக்கு அந்த லாட்ஜில் வந்து.
எல்டாம்ஸ் ஹோட்டலுங்கிறது ஒரு மினி கோடம்பாக்கம், நிறையா பேர் அங்கே தான் வாழ்ந்தாங்க பகல் பொழுது பூரா.
ஆமாம், மினி கோடம்பாக்கம் மாதிரி. ஆமாம், அங்கே தான் எல்லாருமே இருப்பாங்க. பெரும்பாலும் செந்தில் அண்ணன், Senthil sir, Goundamani sir, Ishari Velan sir, சிவசூரியன் சொல்லி எம்ஜிஆர் சார் படமெல்லாம் அவர் இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
சுருளி சாரு, ஜெய் கணேஷ், அப்புறம் ராஜேஷ் அண்ணன், அப்புறம் ராம்ராஜ், நளினி, இளையராஜ் சார், பக்கோடா காதர், குள்ளமணி, இவங்களாம் அங்கேயே நின்றுக்கிட்டு இருப்பாங்க.
ஓ,
டெய்லி எல்டம்ஸ் ஹோட்டலில் வந்து நிற்பாங்க, இண்டஸ்ட்ரி அங்கே இருப்பாங்க.
சினிமா இண்டஸ்ட்ரியே எல்டாம்ஸ் ஹோட்டல் தான் இருந்திருக்கு போல் இருக்கு.
அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஆர்வம் வந்தது நமக்கு. அப்போ வந்து தேவர் பிலிம்ஸ்லேயே வேலை செஞ்சுக்கிட்டே அப்படி இருக்கும்போது தூயன் சார் படம் ஒர்க் பண்ணேன். அப்புறம் வந்து எம்ஏ காஜா சார் படம் ஒர்க் பண்ணேன், பாக்யராஜ் சார் படம் ஒர்க் பண்ணேன். இப்போ இன்னும் பாண்டியராஜ் சார்லாம் அங்கே இருந்ததுனால இப்போ பாக்யராஜ் சார்கிட்ட தூயன் சார் தான் சொல்லி அவரோட ஹேண்ட் ரைட்டிங் வந்து பாண்டியராஜ் சார் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அவர் எழுத்து.
ஓ
அதை பார்த்து பாக்யராஜ் சார் ஃபேன்ஸ் எல்லாம் அவருக்காக லெட்டர் போகிறதெல்லாம் அப்போ பாண்டியராஜ் சார் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தார் பாக்யராஜ் சார்.
ஓ பாக்கியராஜ் சார் போட வேண்டியதை பாண்டி சார் போட்டுருந்தாங்க.
ஆமாம், அப்போ நாங்களாம் ஒன்றா இருந்தோம். பாண்டியராஜ் சார் பாக்யராஜ் சார் படம்லாம் ஒன்றா. அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டராக போனார் அவர். பாக்யராஜ் சார்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக பாண்டியராஜ் சார் பண்ண.
அப்போது இப்போ இந்த அனுபவத்தின் அடிப்படையில் நீங்கள் தேவர் ஃபிலிம்ஸில் சேர்ந்து ஒரு ஒரு பெரிய இதுவாக வரீங்க நீங்கள்.
ஆமாம், தேவரம்சி இருக்கும்போதே தூயன் சார்கிட்ட வந்து படம் பண்ணேன், டைரக்டர் துரை சார் படம் பண்ணேன், எம்ஏ காஜா சார் படம், இப்போ பாக்யராஜ் சார்லாம் படம் ஸ்டார்ட் பண்ணி அவரும் எல்லாம் இங்கே தான் கதை இலாக்காவெல்லாம் தூயன் சார் கூட தான் இருப்பாங்க.
வந்து
பெரும்பாலும் வந்து பாக்யராஜ் சார் இவங்க எல்லாம் டிஸ்கஷன், ஒரு கதை டிஸ்கஷன் கலைஞானம் சார் இவங்கெல்லாம் இருப்பாங்க.
பெரிய ரைட்டர். எஸ்.
அப்போ இன்னும் கொஞ்சம் அறிமுகமாச்சு. புடசெல்லாம் அப்படியே அப்படியே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ வேலை செஞ்சிருந்தோம் தேவர் பிலிம்ஸில் வந்து அம்மா வந்து அது
அப்போது நீங்கள் தேவர் ஃபிலிம்ஸில் இருந்துட்டு இருக்கும்போது ரஜினி சார் கிட்ட போகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு எப்படி வந்தது சார்?
அப்போ தேவர் பிலிம்ஸில் நாங்கள் எல்லாம் ப்ரொடக்ஷன்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போ வந்து மேனேஜர் சார் அம்பி சாரு இன்னொரு அவங்ககிட்ட அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி சாருக்கு வந்து ஒரு நல்ல பையனாக வேணும், ஆள் இல்லை.
லதா அம்மா லதா அம்மா சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், அதுக்கு முன்னாடியே ராகவேந்திரன் இருந்தாராம், அவர் போயிட்டார். அப்போ அப்போ அதுக்கப்புறம் என்ன வந்து தேவர் பிலிம்ஸில் சொன்னாங்க. இப்போ என்னோட நண்பர் கடையன் ராஜன் சொல்லி ரெண்டு பேரும் போனோம் வீட்டுக்கு.
ஓகே.
அப்போ போகும்போது அம்மா வந்து கூப்பிட்டு பேசுனாங்க, பிடிச்சாங்க. அப்புறம் என்னையும் கூப்பிட்டு கேட்டாங்க, நீங்கள் என்ன எப்படி என்னென்னு என்னெல்லாம் கேட்டாங்க, எந்த ஊர் என்ன இதுன்னா, இந்த மாதிரி இந்த ஊருமா, இந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி இங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது அம்மாட்ட சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் சார் வந்து அப்போ பாம்பேயில் ஹிந்தி படம் ஷூட்டிங்கில் இருந்தார், ரொம்ப பிஸியாக அவர் இருக்கிறாரு.
ரொம்ப பிஸியாக இருந்த பீரியட்.
அப்போ அந்த பீரியடில் வந்து ஒரு மூணு நாள் கழித்து வாங்கன்னா லதாம்மா சொன்னாங்க. அப்போ வீட்டுக்கு நானும் மூணு நாள் கழித்து போனேன். சாரும் இருந்தார். அப்போ காலையிலேயே இருந்தனால என்னை ஆஃபீஸில் உட்கார சொன்னாங்க.
ஸோ அப்போ தான் நீங்கள் ரஜினி சார் முதல் முறையாக பார்க்குறீங்க.
அப்போ தான் பார்க்குறேன், ஆஃபீஸில் உட்கார வச்சாங்க.
ஓ
அதுக்கப்புறம் அம்மா வந்து இந்த மாதிரி வந்திருக்காப்லப்பா ஜெயராமன் சொல்லி ஒருத்தர் தேவர பிலிம்ஸ் மூலியமாக வந்திருக்காரு, அவங்க சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு அம்மா சொன்னாங்க லதா அம்மா சார்கிட்ட. சார்கிட்ட சொன்னோடனே என்னை உடனே வர சொல்லிட்டாரு. சொன்னோடனே சார் வந்து என்ட்ரன்ஸ் ஆனோடனே சின்ன ரூமு, கண்ணாடி ரூமு, எனக்கு புரியல. கண்ணாடி ரூம் போனால் சார் உக்காந்துக்கிட்டு அப்படியே இருந்தார். ஏன்னா கண்ணாடி இருந்தனால எனக்கு பார்க்க முடியல.
ஓ பார்க்குறேன். அவங்க எதிர் எதிரில் கிராஸ் ஆகும்.
அதுக்கப்புறம் கண்ணாடியில் அதுக்கப்புறம் சாரு வந்து வாங்க வாங்கன்னாரு என்ன.
நான் கூட கேள்விப்பட்டேன், அந்த ரூம் ஃபுல்லாக ஒரு ஆஃப் ஃபுல்லாகவே ஃபுல்லாக கண்ணாடியாக இருக்கும், ஒரு பெரிய குதிரை ஓடிட்டு இருக்க மாதிரி கூட பா கேள்விப்பட்டேன் சார்.
ஆமாம், அந்த குதிரை மாதிரி போட்டு அந்த இதெல்லாம் ஒட்டி இருக்கும், அந்த இதெல்லாம் சீல்டு மாதிரி அதெல்லாம் ஒட்டி இருக்கும்.
ம்.
கண்ணாடி பெரிய கண்ணாடி இருக்கும், அதெல்லாம் ஃபேஸ்லாம் அவர் பார்த்துவார்.
ஆ.
அப்புறம் உடனே என்னையும் வாங்கன்னு சொன்னார். என்ன கேட்டார், இந்த மாதிரி உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா, எந்த ஊர், என்ன ஏது எல்லாமே விசாரித்தார். விசாரித்ததுக்கப்புறம் ஷூட்டிங் நாளைக்கு இருக்கு வரீங்களான்னு கேட்டார். சரிங்க வரேன்னு சொன்னேன்.
இப்போ பார்த்த உடனே பிடிச்சி போய் வரீங்களான்னு உங்களை கேட்டாங்க.
ஆ ஆமாம், பார்த்தாரு. என்னை பார்த்துட்டு எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் கேட்டார். ஃபேமிலியெல்லாம் சொன்னேன், இந்த மாதிரிங்க இவ்வளோ பேர் கூட பிறந்தவங்க பத்து பேர், நாங்கள் அஞ்சு பேர் பையன் அஞ்சு பேர் பொண்ணு எல்லாமே சொன்னேன். இந்த ஊர் தாங்க, ஏபி நாகராஜர் ஊர் தான் நானும் அப்படிங்கிறதெல்லாம் சொன்ன முடித்தேன்.
ஓ
அதுக்கப்புறம் சரி அம்மாட்ட நான் சொல்லிடுறேன், லதா அம்மாட்ட சாரு வந்து கூப்பிட்டு பேசினார். அதுக்கப்புறம் அம்மா என்னை கூப்பிட்டு நாளைக்கு ஷூட்டிங் இருக்குதுங்க, நீங்கள் நாளைக்கே வந்துருங்கன்னு சொன்னார். நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்னடா இவ்வளோ என்னது அவரை பார்த்த உடனே அடுத்த நாளே அடுத்த நாளே என்ன வர சொல்லிட்டாரு அப்படிங்கிறத நானே ஆச்சரியப்பட்டு அப்புறம் அடுத்த நாள் வீட்டுக்கு போயிட்டேன்.
ஓ சர்ப்ரைஸ் சார். பார்த்த உடனே ரஜினி சார்ட்ட ஒன்று
வீட்டுக்கு போன உடனே அப்புறம் மறுபடியும் கூப்பிட்டு வந்ததுன்னு சாருக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கினாரு. அப்போ என்னை வேலைக்கு சேரும்போது அப்போ சார்கிட்ட பேசிட்டு நான் வெளியில் வரும்போதும் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, சேலரி எவ்வளோ சம்பளம், அம்மா லதா அம்மா கேட்டாங்க என்ன எதிர்பார்க்குறீங்க என்னன்னு.
யார் கேட்டா? ஆ, ஓகே.
நான் சொன்னேன், இல்லைம்மா நீங்கள் பார்த்து என்னமோ செய்யுங்க, நான் வந்து வேலைக்கு செஞ்சதை என்னை பார்த்துட்டு நீங்கள் இஷ்டப்பட்டு என்ன தரீங்களோ அதை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஓ,
அது அதே அவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்திருக்குது, பிடிச்சிருக்குது.
ரொம்ப பிடிச்சி போயிடும். சரி.
அதுக்கப்புறம் சரிங்க அப்படின்ட்டு ஐஸ் பாக்ஸு எல்லாம் அங்கே வீட்டில் அந்த ஐஸ் பாக்ஸ்லாம் காமிச்சாங்க, பிடிச்சாங்க. அங்கே வேலை செய்கிறவங்களாம் இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி சொன்னோன்னே பயணம் ஃபஸ்ட்டு டே என்னுடைய பயணம் வந்து அம்மா சொல்லி அதே மாதிரி எல்லாமே அங்கே வீட்டில் இருந்து கம்பெனியில் வந்து சாரும் சொல்லிட்டாரு, அம்மாவும் லதா அம்மாவும் கம்பெனியில் எக்காரணம் ஒன்றும் சாருக்கு பிடிக்காதுங்க, நீங்கள் எதுவுமே வாங்கக்கூடாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லிட்டாங்க.
ஸோ இப்போ அன்னையிலேருந்து ரஜினி சாரோட உங்களுடைய பயணம் ஆரம்பமாகுது. ஓ, அப்படியா? சினிமாவில் அந்த பேட்டா அது போக்குவரத்தெல்லாம் இருக்கிற அசிஸ்டன்ஸ் கொடுப்பாங்களே, எதுவுமே?
எதுவுமே வாங்கக்கூடாதுன்ட்டாங்க.
ஓ, ஆ
லதா அம்மா வந்து என்கிட்ட வந்து வேலை சேரும்போது கம்பெனியில் நீங்கள் எதுவும் வாங்கக்கூடாது, சாருக்கும் பிடிக்காது, அது நீங்கள் வந்து அவருக்கு பேர் சொல்லி எதுவும் வாங்கக்கூடாது, ஆமாம் எதாக இருந்தாலும் வீட்டில் இருந்து நீங்கள் கொண்டு போங்க அப்படிவாங்க.
ஆ ஓ, எது வந்தால் நாங்கள் தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஓ,
சாரை கேட்காம எதுவுமே நீங்கள் ச வாங்கவும் கூடாது. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் ஐஸ் பாக்ஸு அதெல்லாம் ரெடியாக இருந்தது, எடுத்து வச்சேன். அப்புறம் ஒவ்வொன்றா காமிச்சாங்க, அம்மாவை கூட இருந்து இந்த மாதிரி மோர் போட்டுங்க, இளநீர் எடுத்துங்க, தண்ணியும் எடுத்து வச்சுங்க, ஒரு மூணு நாலு பாட்டில் வச்சுங்க.
இது எல்லாமே வந்து ரஜினி சாருக்கு வீட்டில் இருந்து கொடுக்கறது மட்டும்தான் அவர் கொடுக்கணும்னு சொல்லி கண்டிஷன் போட்டுருக்காங்க.
ஆமாம் எல்லாம் எது இங்கே கூட ஆமாம் ஐஸு கூட பிரிட்ஜில் இருந்து அதை எடுத்து கொட்டிக்குவேன், பிடிச்சிக்குவேன்.
கம்பெனியில் வாங்கக்கூடாது, பண்ணக்கூடாது. ஓ,
அப்போ சாருக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட்டு அதே மாதிரி சிகரெட்டு எல்லாம் சார் கொஞ்சம் குடிப்பார்.
ம்.
அவர் சிகரெட்டு கூட வீட்டில் இருந்து தான் எடுத்து வச்சுக்குவேன்.
அப்போ ப்ரொடக்ஷனில் தயாரிப்பாளர்கிட்ட, ஓ,
டெய்லி நாலு பாக்கெட்டு அஞ்சு பாக்கெட்டு எடுத்து எப்பயுமே ஸ்டாக் வச்சுக்குவேன். என்னுடைய மேக்கப் பாக்ஸில் எப்பயுமே சிகரெட்டில் இருந்து எடுத்து வச்சுக்குவேன். கம்பெனி எதுவும் வாங்க மாட்டேன். அப்படி ஏதாவது தேவைன்னா கூட அவருக்கு தெரியாமல் எதுவும் செய்ய மாட்டேன்.
கம்பெனிலேருந்து ரஜினி. ஆ,
இந்த மாதிரி அவர் சொன்னாதான் எதுவுமே செய்வேன். அதே மாதிரி சாப்பாடும் இப்போ இங்கே சென்னையெல்லாம் ஷூட்டிங்னா எல்லாம் வீட்டில் இருந்தால் வரும் அவருக்கு.
ஓ,
கம்பெனியில் எதுவுமே வந்து சாப்பிட மாட்டார். அப்படி ஏதோ ஆசையாக இருந்தாலும் அவர் சொன்னாதான் நான் கம்பெனியில் சொல்லி ஏதாச்சும் சாப்பிட்றதா இருந்தால் நான்வெஜ்ஜு சொல்லுவேன்.
அப்போ இந்த இந்த உங்களுக்கு சம்பளம் ஒன்றும் பேட்டா வேணாம் வாங்க வேணாம்னு சொன்னாங்க இல்லையா, அது அப்புறம் நீ கம்பெனியில் வாங்கினீங்களா இல்லை வீட்டிலே?
அதுக்கு முன்னாடி இல்லை கம்பெனியில் வந்து ஏவிஎம் படம், எஸ்பி முத்துராம் சார் படம், ஏவிஎம் படம் அங்கே ஏவிஎம்ல ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு.
அதான் ஃபஸ்ட்டு படம் நீ ஒர்க் பண்ணுற.
ஃபஸ்ட்டு நான் போகிறேன். அப்போ வந்து நான் பண்ணேன் ஃபஸ்ட்டு டே வந்து நான் பேட்டா வாங்கலை, எதுவுமே வாங்கலை. ஏன்னா வீட்லேயே எனக்கு சொன்னது அம்மாவும் லதா அம்மாவும் சாரும் லதா அம்மா என்னட்ட வந்து சொல்லி தான் விட்டாங்க, கம்பெனியில் பேட்டா வாங்கக்கூடாது, எதுவும் வாங்கக்கூடாதுங்கிறதுனால நான் பேட்டா வாங்கிக்கல அன்னைக்கு.
ஓ,
அப்புறம் காரில் வரும்போது சார் வந்து கேட்டார் என்ன,
ரஜினி சார் கேட்டாங்க.
ரஜினி சார் வந்து அண்ணன், ரஜினி அண்ணன் தான் நான் கூப்பிடுவேன், அவரை சாருன்னே கூப்பிடுறதில்ல, அண்ணன் தான் கூப்பிடுவேன்.
ஓ, நீங்கள் அண்ணன் தான் கூப்பிடுவீங்க. ஓ சரி, நல்ல நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
ஃபஸ்ட்டு நாளே அண்ணன் தான் கூப்பிட ஆரம்பித்தேன். அதே கண்டினியூவாக அப்படி இருக்கிற அண்ணன் தான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஓ
இல்லைங்கண்ணே நான் வாங்கலை அப்படின்னா. ஏன் நீங்கள் வாங்கலை அப்படின்னாரு. இல்லைண்ணே அம்மா சொல்லி தான் அனுப்பிச்சாங்க, கம்பெனியில் எதுவும் வாங்கக்கூடாது, பேட்டா வாங்கக்கூடாதுன்ட்டாங்க அப்படின்னா. இல்லை நான் அம்மாட்ட பேசிக்கிறேன், நீங்கள் பேட்டா வாங்கிக்கோங்க அப்படின்னாரு.
ம்
சரி அப்படின்ட்டு அடுத்த நாள் நாகப்பன் சார் தான் மேனேஜராக இருந்தார். முத்துராம் சாருக்கு பர்மனெண்ட்டாக ஏவிஎம்க்கு அவர் தான் செஞ்சிட்டு இருந்தார்.
ஓ
அப்போ வந்து நாகப்பண்ண வந்து அடுத்த நாள் ஈவினிங் ஷூட்டிங் முடிகிற டைமில் போய் அண்ணன் பேட்டா கொடுங்கண்ணே அப்படின்னு கேட்டேன் நான்.
ஓ
கேட்ட உடனே இது சாருக்கே பிடிக்காதா ஜெயராம், நீங்கள் பேட்டாலாம் வாங்கிட பிடிக்காதே அப்படின்னு நாகப்பண்ணன் சொன்னார்.
ஆ
நான் நாகப்பன் சொல்லிட்டு இல்லைண்ணே இந்த மாதிரி சாருன்னு சொல்லியிருக்காரு, அவரே வாங்கிக்க சொல்லியிருக்காரு, அம்மாட்டையும் சொல்லிட்டார் அப்படின்னு. அப்படிங்களா அப்படின்ட்டு சார் நாளைக்கு தரேன் அப்படின்ட்டாரு. அன்னைக்கு தள்ள அவர்.
ம்
அப்புறம் அடுத்த நாளும் கேட்டார் சார் வீட்டில் வரும்போது பேட்டா வாங்கினீங்களா அப்படின்னாரு. இல்லைண்ணே நான் பண்ண இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்காது என்னன்னு சொன்னார். இல்லை இல்லை நான் சொன்னேன்னு வாங்கிக்கோங்க அப்படின்னு ரஜினி சார் சொல்லிட்டாரு.
ஓ ஓ
அதுக்கப்புறம் நான் அடுத்த நாள் ஷூட்டிங் போய் கேட்டேன். அப்புறம் அவர் அப்பா இருபது ரூபாய் இருபத்தஞ்சி ரூபா தான் பேட்டா ஒரு நாளைக்கு எனக்கு ஃபஸ்ட்டு பேட்டா வாங்கும்போது முதல் பேட்டா வாங்குறேன் அவர்கிட்ட.
ஓ ஒரு நாளைக்கு. ஓ பேட் முதல் காசு சம்பளமாக தான் நீங்கள். ம் ரஜினி சார்கிட்ட போயிட்டு.
ஆமாம்.
ம்
அப்போ வந்து நான் பண்ணிக்கிட்ட போய் சொன்னேன். சரிங்க நான் கொடுத்துட்டாரு. அதுலேருந்து நான் கண்டிப்பாக கம்பெனியெல்லாம் போனேன். இருபத்தஞ்சி ரூபா நான் ஸ்டார்டிங்கில் இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா தான் ஆரம்பம் எனக்கு.
அது ஆரம்பம் ஆரம்பம்.
சார்கிட்ட போன பீரியடில் ரூபா அப்படியே படிப்படியாக அவங்களே தருவாங்க, வாங்குவேன்.
அதுக்கப்புறம் அப்படி அப்படியே படிப்படியாக ஏறி இருக்கு,
ஐம்பது ரூபா தருவாங்க, நூறுரூவா தருவாங்க, இரநூறுவா இப்படியெல்லாம் ஏறிச்சு.
ஏறிச்சு.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிடுச்சு. நான் எது வாங்கினாலும் சாருக்கு தெரியாமல் சொல்லிடுவேன் அவர்கிட்ட, ஆனால் இந்த மாதிரி கம்பெனியில் வாங்கினேன் முடித்தேன் அப்படிங்கிறது சொல்லிடுவேன் சாருக்கிட்டே. ஒரு வாட்டி வந்து பாண்டியன் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ முத்துராம் சாருக்கு வந்து அவங்க மிஸ்ஸஸ் இறந்துட்டாங்க.
ஆ அந்த பீரியடில்.
அன்னைக்கு நைட்டு வந்து நாங்கள் ஃபாரின் போகிறோம், சிங்கப்பூரோ மலேசியாவோ சார் ட்ரிப்பு நைட்டு அங்கேருந்தே அப்படியே போகிறதான் எங்களுக்கு பிளானிங். அப்போ வந்து டேரக்டர் சார் வந்து முத்துராம் சார் வந்து அவங்க மிஸ்ஸஸ் செத்தது தெரிஞ்சும் அவர் பாட்டுக்கு ஷூட்டிங் எடுத்துக்கிட்டே இருந்தார், பிடிச்சாரு.
ஓ my God. ஆ
அதெல்லாம் வந்து லைஃப்லேயே மறக்க முடியாது. அந்த மாதிரி டேரக்டர் சார்லாம் பார்க்கவே முடியாது. ஒரு ஒய்ஃபு மனைவி இறந்து அவர் வந்து சார்கிட்டையும் சொல்ல யார்கிட்டையுமே சொல்ல, கடைசியாக துக்கத்தை மனசுலேயே வச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு ஷூட்டிங் சாதாரணமாக எடுத்துகிட்டு இருந்தார்.
கண்டிப்பாக அருமையான ஒரு அந்த துக்கத்தை மனசில் வச்சுட்டு படம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி பிரேக் நோட் பண்ணார். ம் இது இது ரஜினி சாருக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அவருடைய ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
அதுக்கப்புறம் சாரு ஃபினிஷிங் ஆகிட்டே போகும்போது தான் சொன்னார்,
ஏன்?
இல்லை தெரிஞ்ச ஏங்க சொல்லலை என்னன்னு கேட்டார். இல்லை ரஜினி பரவாயில்ல, ரஜினின்னு தான் கூடுவார் அவர்.
ஆ
இல்லை இல்லை ரஜினி ஆ இல்லை இல்லை ரஜினி சார் பரவாயில்ல, ரஜினி சார் பரவாயில்ல அப்படின்னு அவர் சொன்னார்.
ஓ ரஜினி தான் கூடுவார் சார். ஓ ஓ
அதெல்லாம் வந்து மறக்க முடியாத இது பாண்டியன் சொன்னேன். அப்போ வந்து ஒரு செக்கு ஐயாயிரமா பத்தாயிரமா கொடுத்தாங்க எல்லாரும். அவங்க வந்து கம்பெனிக்காக சார் கொடுத்த படம் அது பாண்டியன்.
ஆமாம்.
அப்போ வந்து எனக்கு வந்து ஐயாயிரமா பத்தாயிரமா செக்கு கொடுத்தாங்க கம்பெனியில். அது கூட நான் சார்கிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி நாற்பது சார் கொடுக்குறாருன்னு அப்படின்னு. நீங்கள் வாங்கிட்டீங்களான்னாரு. இல்லை வாங்கலைன்னா உங்களுக்கு சொல்லிட்டு வாங்கலான்னு இருந்தான்னு. நீங்கள் கேட்டீங்களா அப்படின்னு கேட்டார். இல்லைண்ணே நானே கேட்கல, அவங்களே கொண்டாந்து கொடுத்தாங்க. சரி அவங்களே கொடுத்தா வாங்கிக்கோங்க, வேண்டான்னு சொல்லாதீங்க அப்படின்னு சார் சொன்னார். அதுக்கப்புறம் தான் அந்த செக்கும் நான் வாங்கினேன் அவர்கிட்ட. ஃபஸ்ட்டு நான் அந்த மாதிரி வாங்குறது first time Muthuraman sir படம் பாண்டியன் படத்தில் ஒரு செக்கு நான் வாங்கினேன், பத்தாயிரம்னு நினைக்கிறேன் அப்போ கொடுத்தாங்க.
First time. ஆ அப்போ பெரிய அமௌண்ட்டு தானே அது? பெரிய அமௌண்ட்.
ஆமாம், அப்போல்லாம் அது பெரிய அமௌண்ட்டு தான். அதெல்லாம் முத்துராம் சார் எல்லாம் மறக்க முடியாது. நான் அவங்க யூனிட்டும் எல்லாருமே ரொம்ப பழகுவாங்க. முத்தப்பண்ண சரி, மேக்கப்பு, காஸ்டியூம் ஆசீர்வாதம்.
நீங்கள் ரஜினி நீங்கள் ரஜினி சார் வீட்டில் வந்து லதா மோகன் உங்களை ஒரு ஒரு பிள்ளை மாதிரி அவங்க வச்சுக்கிட்டு தானே வெளில கேள்விப்பட்டோம். அது அதனுடைய
ஆமாம், நான் வீட்லேயே தங்கிட்டு அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு இருந்துவேன். நான் அதாவது பெரிய பொண்ணு ஐஸ்வர்யா வந்து நான் போகும்போது சின்ன குழந்தை தான் அவங்க, ஒரு ஒரு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு குழந்தையா இருந்தாங்க.
ஒரு வயசு இந்த மாதிரி சின்ன குழந்தையா இருந்தாங்க ஐஸ்வர்யா.
ம்.
அது செல்லமாக வந்து சார் வந்து பப்புமா பப்புமான்னு தான் கூடுவார். பெரிய பொண்ணு வந்து பப்புமா பப்புமான்னு தான் கூடுவார், கொடுப்பார். நாங்களும் சின்ன வயசுலேருந்து அவ்வளோ பழகிட்டு இந்த மாதிரி குழந்தைங்களெல்லாம் நல்லா பாசமாக அவங்களும் இருப்பாங்க நம்ம வீட்டில். அந்த மாதிரி இருந்து முடித்தோம். அப்போல்லாம் கேர் ஒன்றே கிடையாது. அந்த டைமில் வந்து பிரேக்கு ஒரு பத்து நிமிஷம் கேப் கிடைச்சா கூட போய் மரத்துக்கடியில் அப்படியே படுப்பார். அப்போ தலைவணி கூட வச்சுக்க மாட்டார், வச்சாலும் ஒரு பிடிக்காது. அப்போ பாத்ரூம்லாம் தண்ணி அங்கெல்லாம் கொஞ்சம் வந்து கலங்கல் மாதிரி வரும். நான் வெளியில் போய் வேணால் ஒரு பயிர் தண்ணி எடுத்தாரான்னு சொன்னேன். எதுக்குங்க அப்படின்னாரு. இல்லைண்ணே கொஞ்சம் கலங்கலாக இருக்கும், மஞ்சள் கலர் மாதிரி வரும், கொஞ்சம் கலங்கலாகவும் இருக்கும் அப்படின்னு. அங்கேயே வந்து ஒரு லிங்கி மாதிரி வச்சுட்டா அங்கேயே ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு அப்படியே போட்டுக்குவார். அந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணுவார் அவர்லாம். ஒரு நாளைக்கு ரெண்டு படம் மூணு படம்லாம் ஒர்க் பண்ணுவார்.
ஸோ தயாரி
ஃப்ளைட்டு இறங்கி வந்தோடனே ஜெயராம் பசிக்குதுங்க அப்படின்னாரு.
ஓ
சாப்பாடு கை வச்சு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே யாரையுமே ஒரு தடவை பார்த்துட்டாருன்னா கரெக்டாக அடையாளம் தெரியும் அவருக்கு.
அனுபவம்.
ஒரு தூரத்தில் நின்று அவங்க இருந்தால் கூட என்ன பார்க்க வந்தாங்களான்னு ஃபர்ஸ்ட் போய் கேளுங்க பாரு. கேட்டுட்டு மாப்பிள்ளை ஷூட்டிங் அப்போ முடிச்சுட்டு ஒகேனக்கல் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி போகிறோம். அப்போ போகும்போது